ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம சிக்கன் முட்டை கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சாச்சு. 3 பெரிய வெங்காயம் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கிட்டேன். ஒரு காஞ்ச மிளகாய், 2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 3 தக்காளி போட்டிருக்கேன். கொஞ்சம் புதினா மல்லி போட்டிருக்கேன். கருவேப்பிலையோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சிக்கன் கழுவி வச்ச சிக்கனை போட்டுடலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிக்கலாங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. வதக்கிட்டு இப்போ திறந்து பார்க்கலாங்க. 1 ஸ்பூன் மட்டன் மசாலா, 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா வதக்கிடலாங்க. லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிடலாங்க. நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இப்போ முட்டையை வந்து வேக வச்சு தோலை உரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். வேக வச்ச முட்டையை போட்டுடலாம். அப்படியே மூடி போட்டு ஒரு 3 விசில் போட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் முட்டை கிரேவி ரெடி. எப்பயும் ஒரே மாதிரி செஞ்சு பார்க்குறதுக்கு இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.